வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பாத்ரூம் போடான்னா போகிறான் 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 போயிட்டு இருக்கான். சீக்கிரம் பாருங்க. சரி போ சூரி, உள்ளே போ சூரி. லுங்கி லுங்கி உள்ளே போய் கேட்டு, உள்ளே போய் கேட்டு. ஆ இந்த வரேன் இல்லை, லுங்கி கைட்டு கூப்பிடு. அம்மா முருகா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டு எனக்கு குளிப்பாட்டுக்கு உடம்பு வள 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 வளன்னு ஆயிடுச்சு. சரி சரி, லுங்கிய கைட்டு லுங்கிய கைட்டு வரேன். ஆ சரி ஓகே. அப்பா முருகா சாமி, எம்மா முருகா சாமி. துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாருங்கள் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இங்கே நான் இருக்கும் இருப்பு நாலு பேர் பொறுப்பு. நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு, ரொம்ப நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல. எப்படி சிரிக்கிறான் பாருங்க. நம்மளுக்கு ஒரு பெரிய ஆறுதல் எது கேட்டால், அப்பப்போ எதனா ஒரு பாட்டு பாடி வேலை செஞ்சால் கஷ்டம் தெரியாது. சின்ன வயசுல அப்படிதான் தாளம் போட்டு பாட்டு பாடினே இருக்கிறது. வரா சூரிய, லுங்கத்துக்கு வெளியே போடு. ஆ உள்ளே போட்டு லுங்கி எடுக்கிறது கடுப்போத்தம். என்ன இவ்வளோ வாக்கிங் கூட ஒன்றும் குறைய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட இது ஒன்று போனேன், இந்த டம்பிள்ஸாக உட்காந்து எடுப்பாங்களோ, இப்படி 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 எடுத்தேன். ஒருத்தர் சூப்பராக சொல்லியிருந்தார், இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்த தொப்பையை இவ்வளோ சீக்கிரம் உங்களால் குறைக்க முடியுமா? அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுனாரு. அவர் சொல்கிறது கரெக்டு தான். அப்பா இப்போ தொப்பை என்ன ஆகுதுன்னா, இந்த முட்டி கூட வலிக்கல எனக்கு. இந்த கணுக்கால் சொல்லுவாங்க இல்லையா, இந்த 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 கணுக்கால் தான் வலி தாங்க முடியல. பையன் வந்து டாக்டர் ரெக்கமெண்டேஷனில் எனக்கு ஒரு செப்பல் ஆர்டர் பண்ணான். இன்னும் அது கூட மறந்துட்டேன். அப்படியே இருந்து கடகடன்னு போயிட்டு லேட் ஆகிடுச்சின்ட்டு. பரவா சூரிய, நான் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன்டா சாமி. அம்மா முருகா சொல்லுங்க. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிட ஆத்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும். சொல்பவன் நானே, செய்பவன் நானே.
பண்ணி பண்ணி இந்த படத்துல கர்ணன் படத்துல லாஸ்ட் அந்த சாங் அதை பார்த்துட்டு அழாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? மானிட ஆத்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும். அடுத்த பிறப்ப வேண்டாம்டா சாமின்னு இருக்கு. மன்னனும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடிகளும் நானே. கண்ணனே காட்டினான் அண்ணனே சாட்டினான் கண்ணனே கொலை செய்கின்றான்.
உத்தமி.
காண்டீபம் எழுக. சொல்லி ஏன்
அவை
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாத்தன் வாழல்லோ.
குளிப்பாட்டு வரேன் சாமி. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா.
ஊ ஊ கொச்சு கொச்சு கொச்சு.
அப்பாடா வெளியே வா,
ஊ
சாமி. நான் வாக்கிங் போகிறதுக்கு இவனை குளிப்பாட்டி வெளியே கூப்பிட்டு வந்தாலும் போதும், அந்த அளவு எக்ஸசைஸ் ஆகிடும் போல. இதுக்கெல்லாம் காரணம் இது குறையணும்.
பாபு காண்டு பட்டு
ஆ இதோ இதோ ஒரு நிமிஷம், வெளியே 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 வா.
காண்டு பட்டு காண்டு பட்டு.
இன்னும் இன்னொரு லுங்கி தரேன் வா, வெளியே இன்னொரு லுங்கி இருக்கு வா தரேன். காலைல வெயில் செம்மையாக அடிக்குது பாருங்க, வானத்தில் மேகத்தையே காணும். அடுத்து வர மாதம்னா வெயில் சுட்டரிக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எந்த வருஷத்து இல்லாமல் இந்த வருஷம் அதிகமாக வெயில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சரி ஓகே, கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. எவ்வளோ வெயிட்டாக இருக்கு தூக்க முடியாது இருங்க. எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள் கூடையில்.
இப்போது வாக்கிங் போயிட்டு வந்து தம்பியை குளிப்பாட்டிட்டு இப்போ மேலே வந்துட்டேன். இப்போது தொண்டெல்லாம் வலிக்குது, சூடாக காப்பி சாப்பிட்ணுன்னு தோணுது. ஆனால் காப்பி பால் வந்து உடம்புக்கு வந்து ஃபேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இல்லைனா நடந்தெல்லாம் வீணாக போடும். அதான் பார்க்க வேண்டியதுதான். தொண்டை வலிக்குது, ஒரு காஃபி சாப்பிடணும்னு தோணுது. இந்த நேரத்து பைத்தியக்காரத்தனமாக ஏழு ப்ரெட்டு சாப்பிட்டேன். அப்புறம் தான் தெரியும் அது ப்ரெட்டு சாப்பிடாதீங்க, ப்ரௌன் ப்ரெட்டு சாப்பிடுங்கன்ட்டு. நான் ப்ரௌன் ப்ரெட்டு எங்கே போகிறது? என்னென்ன வாங்கி வந்துருக்கு பாருங்க, பெருசாக ஒன்றுங்க. என்ன தான் நம்ம வீட்டில் மளிகை ஜாமான் வாங்கினாலும் அப்பப்போ தேவைப்படுற சில மறந்து போயிடும். உப்பு, கோதுமை மாவு, முட்டை எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? இங்கே பாருங்க, பால் பால், தயிர், கடுகு, மிளகு, ஐயோ மஞ்சள் வாங்கி சொன்னாங்க, மறந்துட்டேன். மறுபடியும் கடைக்கு போகணும். எனக்கு கடைக்கு போனால் கடுப்பாக இருக்கும் எனக்கு. சரி வாங்க பெஸ்ட்டு வரலாம். இதை இருமா இருமா பால் ஊற்றுறேன், இரு இரு. எங்கே போயிருந்த? திடீர்னு வரும் திடீர்னு போகிற, எங்கே தான் போறியோ எங்கே தான் வரியோ. என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணு. என்ன பார் ரோசிமா, டேய் என்ன கோவம் என்ன கோவம் வராது. வா, அந்த டப்பாவை அது விளையாடி உடச்சி போட்டுச்சு நினைக்கிறேன். வா வா வா, அம்மாடி முருகா குடி. கல்ல கத்தின்னு இருந்துச்சு. வா, இது இருக்கு பாருங்க, வெயிட் பண்ணிட்டு பாருங்க. ஆமாம், பா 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 பா. இது மிச்சரு, எடுத்துக்க எடுத்துக்க. நட்டுக்கு புட்டுக்குன்னு சாப்பிடும் பாருங்க. சாப்பிடு. கீழே பூனை இருக்கிறதால அது பயப்படுது. எட்டி எட்டி பார்க்குது பூனை. எட்டி பார்த்து எடுத்து பார்த்து சாப்பிடு. கீழே பாருங்க பூனை இருக்குது, ஆனால் அது பயப்படுது. தெரியுதா? இது ரோஷி தெருத்தி விட்டுரும். சாப்பிடுது.